அன்பார்ந்த மாணவர்களே வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியா கிளாப் பண்ணி பார்க்கலாம். நல்லா கிளாப் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்ப சரிங்க பார்க்கலாம். இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா வகுத்தல். வகுத்தல் என்ன தெரியுமா உங்களுக்கு? வகுத்தல்னா என்னன்னு பார்க்கலாமா இன்னைக்கு? வகுத்தல் என்ன பார்க்க போறோம் இன்னைக்கு? வகுத்தல்னா சம பங்கீடு. வகுத்தல்னா என்ன? சம பங்கீடு என்ன தெரியுமா உங்களுக்கு? சரி, இப்ப சம பங்கீடு என்ன பார்க்கலாமா? பிரியதர்ஷினி, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க?
ரெண்டு பேர்.
யார் யாரு? நீனும் உங்க அண்ணனும். இப்ப நீனும் உங்க அண்ணனும் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறீங்க. மகிழ்ச்சியா போவீங்களா? ஏன்? வீட்டுக்கு போனா அம்மா ஏதாவது கொடுப்பாங்களா? சரி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது ஒரு தட்டுல உங்க அம்மா 4 லட்டு வச்சிருக்காங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது உனக்கு ஒரு லட்டு, உங்க அண்ணனுக்கு 3 லட்டு. வாங்கிப்பியா? ஏன் வாங்க மாட்ட?
எனக்கு குறைவா கொடுத்துட்டு அண்ணனுக்கு அதிகமா.
எப்படி குறைவா கொடுத்துருன்னு சொல்ற?
எனக்கு ஒன்று கொடுத்துட்டு அவனுக்கு இரண்டு.
உங்க அண்ணனுக்கு 3 கொடுத்துருக்காங்களா? அப்ப அது உனக்கு கம்மியா, உங்க அண்ணனுக்கு அதிகமா கொடுத்துருக்காங்க, அப்படி வாங்க மாட்டேன். சரி, உங்க அம்மா என்ன சொல்லுவ?
அம்மா எனக்கு குறைவா கொடுத்துட்டா அண்ணனுக்கு அதிகமா கொடுத்து.
இப்ப உங்க அம்மா என்ன பண்றாங்க? உனக்கு 2 லட்டு கொடுக்குறாங்க, உங்க அண்ணனுக்கு 2 லட்டு கொடுக்குறாங்க. இப்ப வாங்கிப்பியா? ஏன்?
சமமா கொடுத்து.
அதான் சம பங்கீடு. அதனால சம பங்கீடு. சம பங்கீடு என்னன்னா சமமாக பிரித்தல். எப்படி சம பங்கீடு என்ன? சமமாக பிரித்தல். இப்ப அவங்க அம்மா என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் ஒரு லட்டு கொடுத்தாங்க பிரியதர்ஷினிக்கு, அவங்க அண்ணனுக்கு 3 லட்டு கொடுத்தாங்க. சமமா பிரிச்சாங்களா?
இல்ல.
இல்லை. அப்ப பிரியதர்ஷினி வாங்கல. அப்புறம் என்ன பண்ணாங்க அவங்க அம்மா?
சமமாக.
பிரியதர்ஷினி 2 லட்டு, அவங்க அண்ணனுக்கு 2 லட்டு கொடுத்தாங்க. சமமா பிரிச்சாங்களா? அதான் வந்து சம பங்கீடு. வகுத்தல்னா என்ன? சம பங்கீடு. சம பங்கீடுனா என்ன?
சமமாக.
சமமாக பிரித்தல். சம பங்கீடுனா என்ன? சமமாக பிரித்தல். ரவீனா, தட்டுல இருக்கு மிட்டாய் பிடிக்குமா உங்களுக்கு? ஏன் பிடிக்கும் மிட்டாய் உங்களுக்கு? சுவையா இருக்கும். சரி, இப்ப உங்களுக்கு எல்லாரும் மிட்டாய் கொடுப்பேன். நீங்க 2 பேரும் வரீங்களா? வாங்க.
இப்ப எத்தனை மிட்டாய் இருக்குல்ல?
6 மிட்டாய்.
6 மிட்டாய உங்க 2 பேரும் கொடுக்க போறேன். இந்தாங்க. ஓகேங்களா? சரியா?
இல்லைங்க, எனக்கு மட்டும் 1 தந்துட்டு ஜெயஸ்டிக்கு மட்டும் அதிகமாக தந்திருக்கீங்க.
ஏன் எப்படி அதிகம் சொல்ற நீ?
எனக்கு 1, ஜெயஸ்டிக்கு 5.
ஓ, ஜெயஸ்ரீக்கு 5 இருக்கா? அப்ப சமமா பிரிச்சு கொடுக்கலையா?
இல்லைங்க சார்.
அப்ப முகம் எப்படி இருக்கும் உனக்கு? கொஞ்சம் சோகமா இருக்கியா? ஹை, ஜெயஸ்ரீ சிரிக்கிறா போடுறா, அவளுக்கு மட்டும் அதிகமா மிட்டாய். சரி, மிட்டாய் வச்சிருங்க. இப்ப மிட்டாய சமமாக பிரிக்கலாமா?
Yes sir.
First ஒவ்வொரு மிட்டாய் ஒன்று மிட்டாய், 1 1 2 2 3 3. இப்ப ஜனனி இப்ப உனக்கு சந்தோஷமா இருக்கா? ஏன்?
Yes sir. எனக்கு 3, ஜெயஸ்டிக்கு.
அப்ப சமமா பிரிச்சிருக்கனா?
Yes sir.
அதான் சம பங்கீடு. அதாவது சம பங்கீடு. வகுத்தல்னா என்ன? சம பங்கீடு. சமமாக பிரித்தல். சமமாக பிரித்தல். இப்ப மொத்தமா எத்தனை மிட்டாய் எடுத்து வச்சா உங்களுக்கான? 6 மிட்டாய். எத்தனை பேர் கொடுக்கணும்? 2 பேரு கொடுக்கணும். 2 பேருக்கு கொடுக்கணும். இப்ப நான் வகுத்தல் பார்த்தோம். மொத்தம் எத்தனை மிட்டாய்? 6 மிட்டாய். எத்தனை பேர் கொடுக்கணும்? 2 பேரு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண, இப்ப வகுத்தல் குறி. வகுத்தல் குறி பார்க்கலாமா? வகுத்தல் குறி எப்படி போடணும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கோடு போடணும். கோடு போட்டு மேல ஒரு புள்ளி, கீழே ஒரு புள்ளி. கைத்தல் குறி போலே கோடு போட்டு மேல ஒரு புள்ளி, கீழே ஒரு புள்ளி வச்சா என்ன குறி அது? வகுத்தல் குறி. அந்த வகுத்தல் குறிய இந்த நடுவுல போடணும். வகுத்தல் குறி. இது என்ன குறி தெரியுமா உங்களுக்கு? சம குறி. என்ன குறி அது? சம குறி. சரி, ஓகே. இப்ப 6 மிட்டாய 2 பேர் நான் பிரிச்சு கொடுத்தேன். ஒருத்த ஒருத்தர் எத்தனை மிட்டாய் இருக்கு? எத்தனை மிட்டாய் இருக்கு? 3 மிட்டாய் இருக்கு. 3 மிட்டாய் இருக்கு. இங்க மீதி மிட்டாய் இருக்கா இங்க? இல்லை. ஓகே. இப்ப 6 மிட்டாய் எத்தனை பேர் கொடுத்த? 2 பேர் கொடுத்தேன். இப்ப 2 பேருக்கும் ஒருத்த ஒருத்தர் எத்தனை மிட்டாய் வந்துச்சு? 3 மிட்டாய் வந்துச்சு. அதான் அது சமமாக பிரித்த. சமமாக பிரித்த. இதுக்கு ஒன்னொருத்துக்கு பேர் இருக்கு, பார்க்கலாமா? இப்ப 6 இருக்குல்ல, அது வந்து வகுப்படும் எண். அது பேர் என்ன? வகுப்படும் எண். வகுப்படும் என்ன நீங்க? 6.
6.
2 என்பது வகுக்கும் எண். 2 என்னது?
வகுக்கும் எண். இப்ப ஒருத்த ஒருத்தர் எத்தனை மிட்டாய் வந்துச்சு? 3 மிட்டாய். அது வந்து ஈவு. அது பேர் என்ன? ஈவு. மீதி மிட்டாய் இருக்காங்க? இல்லை. மீதி பூஜ்ஜியம். மீதி பூஜ்ஜியம். இப்ப எத்தனை மிட்டாய் எடுத்தோம் நம்ம? 6. எத்தனை பேர் கொடுக்கணும்? சமமா பிரிக்கணுமா? சமமா பிரிச்சா ஒருத்த ஒருத்தர் எத்தனை மிட்டாய் வரும்? 3 மிட்டாய்கள் வரும். இப்ப 6 என்பது என்னது? வகுப்படும் எண். 2 என்பது என்னது? 3 என்பது என்னது? மீதி இருக்கிறது வகுத்தல். புரியுதா? வகுத்தல் என்னது? சம பங்கீடு. நன்றி மாணவர்களே.
நன்றி சார்.